வணக்கம். இந்த பதிவில் கடன் தீர பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய சில பொருட்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கடன் பிரச்சனை என்பது இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சர்வ சாதாரணமாகவே ஆகிடுது. கடன் வாங்குவது தவறு என்றாலும் சூழ்நிலை காரணமாக கடன் வாங்கிவிட்டு பிறகு அதை திருப்பி கொடுக்க முடியாமல் எவ்வளவு சம்பாதிச்சாலும் போதலை அப்படின்னு புலம்புறவங்க தான் இப்போ அதிகமாக இருக்கிறாங்க. இதற்கு உங்களுடைய முயற்சி கூட நீங்கள் சிலவற்றையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அவை என்ன என்பதை பார்க்கலாம். நீங்கள் கடன் வாங்குவது எந்த கிழமை அப்படின்னாலும் திருப்பி கொடுப்பது மற்றும் செவ்வாய்க்கிழமையில் கொடுக்கும்படி பார்த்துக்கோங்க. கடன் அடைய நினைக்கிறவங்க ஒரு சிறு தொகையாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் திருப்பி கொடுத்து விட வேண்டும். இதனால் கடன் விரைவில் அடையும். இவ்வாறு செவ்வாய்க்கிழமையில் கடனை அடைப்பதற்கான முதற்படியை எடுத்து வைத்தால் கடன் அடைப்பதற்கான வழிகள் உங்களுக்கு தானாக பிறக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கடனை அடைக்க முடியும். உங்களுக்கு கடன், நோய், எதிரிகள் தொல்லை, வீடு மற்றும் மனை தொடர்பான பிரச்சனை, திருமணம், குழந்தை பேறு, கடன் தொல்லை என எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை கந்த கடவுளிடம் சொல்லி முறையிட்டால் உடனடியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அமையும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் அவருக்கு முதலில் தோன்றிய பெயர் என சொல்லப்படுவது கார்த்திகேயன்தான். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து தோன்றிய முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு கார்த்திகேயன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. கார்த்திகை நட்சத்திர நாளில் வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து செவ்வரளி மாலை சூட்ட வேண்டும். அகல் விளக்கில் நெய் ஊற்றி விளக்கேற்றி வைக்க வேண்டும். பிறகு துவரம் பருப்பினை வாங்கி முருகன் படத்திற்கு முன்பு வைத்து வழிபட வேண்டும். துயரங்களை போக்க கூடியது துவரை என்பார்கள். ஏதாவது ஒரு செம்பினால் ஆன பொருள் அல்லது செண்பக மலர் சுக்கு வாங்கி வைக்க வேண்டும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். சுக்கு அவ்வளவு மகத்துவம் வாழ்ந்த பொருளாகும். அதேபோல் முருகப்பெருமானுக்கு நிறமான சிவப்பு நிறத்தாலான துணி ஒன்றை வாங்கி வைக்கலாம். சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி முருகனுக்கு அணிவிக்கலாம். அதோடு சுத்தமான சந்தனம் வாங்கி வைக்க வேண்டும். இந்த சந்தனத்தை விக்கிரகம் இருந்தால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கும், படமாக இருந்தால் முருகப்பெருமானின் படத்திற்கு பொட்டு வைத்து அலங்காரம் செய்வதற்கும் பயன்படுத்தலாம். கிருத்திகை அன்று விரதம் இருந்து இந்த வழிபாட்டினை செய்வது சிறப்பானது. விரதம் இருக்க முடியாதவர்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த வழிபாட்டினை செய்யலாம். இதனால் உங்கள் கடன் தொல்லை ஒழிந்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.